ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Tech Tamil Chennai. Friends, இப்போ ரீசெண்ட்லி பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிட்றதுக்கு கிளம்பிருந்தா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிரதமர் முகமது முய்சு, அதாவது பிரசிடென்ட் என்ன சொன்னார்னா, ரீசெண்ட்லி அவங்க நாட்டில் வந்து ஒரு டிவி சேனலுக்கு வந்து ஒரு சின்ன பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து ஒரு மிக க்ளோஸ் எங்களுக்கு, அதாவது இருக்க நாடுலேயே பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வந்து ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மாலத்தீவில் வந்து பண்ணியிருக்கு. நாங்கள் வாங்கின கடனில் வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, அதாவது கொஞ்சம் டைம் வந்து அதிகமாக கொடுங்க, இல்லைன்னா அந்த கடன் வட்டியை வந்து கொஞ்சம் மாற்றி அமைங்கன்னு கொஞ்சம் கெஞ்சி கேட்டிருக்காரு. நம்மளுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு நாடு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த அந்த பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ சைனா பிரசிடென்ட் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாக்கிட்டே வந்து சரண்டர் ஆகிற மாதிரி பேசியிருக்காரு. அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பிரதமர் ஒரு ப்ரோ சைனா பிரசிடென்ட், அவங்க எல்லாரும் தெரியும். அதாவது பதவியேற்ற உடனே பார்த்தீங்கன்னா கிளம்பி போன முதல் நாடு பார்த்தீங்கன்னா சைனா தான் போனார் அவர். இதெல்லாமே ஆரம்பித்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் இந்தியா அவுட் சொல்லி தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவம் அனைவரையுமே பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை விட்டு வெளியேற்ற போகிறோம். ஏன்னா நம்ம நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்காங்க, நம்மள நாட்டோட இறையாண்மைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்படி அவரும் ஜெயிச்சு வராரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, முதல்ல போயிட்டு சைனாவில் போய் மீட் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா சைனாவுக்கும் இவங்களுக்கும் ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் துருக்கிட்ட போயிட்டு ட்ரோன்ஸ்லாம் வாங்குறாங்க. அந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா உளவு ட்ரோன். அது துருக்கியே பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது மாலத்தீவில் வந்து அவங்களோட பேஸ் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதாவது அந்த ட்ரோனுக்கு அந்த ஏர் பேஸ் மாதிரி ரெடி பண்ணி தராங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சைனாவில் போயிட்டு ஒரு ஃப்ரீ ட்ரேட், அதாவது மிலிட்ரி அக்ரிமெண்ட் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா பெப்பர் ஸ்ப்ரே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வந்து அந்த கண்ணீர் புகை கொண்டு வந்து ஃப்ரீயாக தர மாதிரி அந்த அக்ரிமெண்ட் பற்றி அவங்க வந்து போட்டு வராங்க. அங்கேருந்து கிளம்பி மே 10க்குள்ளே அது மாலத்தீவில் இருக்கக்கூடிய மொத்த இந்திய இராணுவம் அனைவரையும் வெளியேற்றணும். அதாவது வித் யூனிஃபார்ம் வித்தவுட் யூனிஃபார்ம் யாராக இருந்தாலும் சரி, இராணுவம் ஒருத்தர் கூட எங்கள் நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இந்தியாவை என்ன பண்ணுது, அவங்களோட இறையாண்மைக்கு மதிப்பு கொடுத்து ஓகே நாங்கள் வெளியேறோம் அப்படின்ற மாதிரி இந்தியாவும் சொல்லிடுறாங்க. இந்த டைம் வர சொல்ல மொத்த பேர் வெளியேறிடுவாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்களோட பிரதமர் முகமது முய்சு, அவர் வந்து ஒரு ப்ரோ சைனா பிரசிடென்ட், அங்கே இருக்கக்கூடிய ஒரு டிவி சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு மிக முக்கியமான இன்ட்ரெஸ்டான நியூஸ் தான் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபர்ஸ்ட் ஒரு நியூஸ் ஒன்று சொல்லிடுறேன், ஏன்னா அதுதான் இப்போ ஒரு முக்கியமான நியூஸ். அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரதமர் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி பேசியிருக்க காரணம் அதுதான். ஃபர்ஸ்ட் அந்த நியூஸ் நம்ம என்னன்னு பார்த்தோம். கடன் மொத்தம் பார்த்தீங்கன்னா $4.5 பில்லியன் வட்டி தர வேண்டிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 3340 கோடி 46 லட்சம் 71,780 ரூபா. அதாவது கட்ட வேண்டிய வட்டி மட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் இப்போ ஆக்சுவல் நிலைமை பார்த்தீங்கன்னா இதுதான். அது இந்தியாவுக்கு பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு தான் இது, ஓகேங்களா? இருக்கக்கூடிய ஒரு டிவி சேனலுக்கு ஒரு பேட்டி ஒன்று தராரு. அது அங்கே என்ன சொல்கிறான்னு இப்போ பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாலத்தீவோட மிக நெருங்கிய நட்பு நாடாக பார்த்தீங்கன்னா இந்தியா இருந்திருக்குன்னு சொல்கிறாரு. உண்மைதான். இந்தியாவோட அதாவது மாலத்தீவு பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு இந்தியா பார்த்தீங்கன்னா மிக நெருங்கிய நட்பு நாடு தான். ஏன்னா நம்ம கீழே இருக்கக்கூடிய நம்ம நாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு நாடு பார்த்தீங்கன்னா மாலத்தீவு சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்க பார்த்தீங்கன்னா அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், அவங்களோட ஹாஸ்பிட்டல்ஸ், அவங்களோட அந்த ஏர் பேஸ் சரி, அப்புறம் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த டார்னியர் விமானம், அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துருக்க அந்த ஹெலிகாப்டர், அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த இராணுவம் எல்லாமே வச்சு நம்ம தான் இப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது அந்த டார்னியர் விமானம் சரி, அந்த ஹெலிகாப்டர் சரி, நம்ம ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம். நோ காஸ்ட், எதுவுமே காஸ்ட்டே இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். அதுதான் அவர் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய எண்ணிக்கையிலான திட்டங்கள் செயல்படுத்துகிறது. அந்த மாலத்தீவு அந்த கண்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஏகப்பட்ட பிரிட்ஜஸ் கட்டி கொடுத்துருக்கோம், அப்புறம் ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். அதுதான் அவங்க மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பெரிய பெரிய திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எங்கள் நாட்டுக்கு பண்ணியிருக்குன்னு அதையும் சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்கள் நெருங்கி நட்பு நாடாக, அதாவது இது வரைக்கும் இருந்த நாடுகள்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியா தான் மிக நெருங்கி நட்பு நாடுன்னு சொல்கிறாரு. உண்மைதான். பிரதமராக பதவியேற்க முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு மிக நெருங்கி நட்பு நாடாக தான் இருந்தது. பட் ரீசன்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இல்லை, அவர் சொன்ன ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ராணுவம் வந்து வெளியேறணும் அப்படி சொன்ன உடனே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலா பயணிகள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம அந்த இப்போ மாலத்தீவை பைக்காட் பண்ணிட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா சுற்றுலா தலம் வந்து நம்ம எந்த கண்ட்ரிலேருந்து போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து அதிகம் போவாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்கும், செகண்ட் பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நம்பர் பார்த்தீங்கன்னா 6 இல்லை 7 இப்போ வந்து ரீசென்ட்லி நான் செக் பண்ண சொல்ல 8 வந்துருச்சு. அதாவது இப்போ 8வது இடத்துல இந்தியா இருக்காது. போகக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளை பார்த்தீங்கன்னா மிக மிக குறைஞ்சி இப்போ 8வது வந்து இருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன ஆச்சுன்னா அவங்களோட பார்த்தீங்கன்னா அவங்களோட பெரிய அளவிலான வருமானம் வந்து குறைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா சுற்றுலா மொத்தமாக கட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாதிக்குமோ இப்போ அந்த அளவுக்கு பெரிய அளவு பாதிப்பு சந்திச்சிருக்காங்க. அந்த ரீசன் தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட பிரதமர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னா அந்த கடன் சுமையை வந்து மாலத்தீவு பொருளாதாரத்தால் தாங்க முடியாதுன்றார். உண்மைதான். ஆனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அந்த சுற்றுலா மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தர்றது மட்டும் ரொம்ப ஒரு கடினம் தான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சுற்றுலா மட்டும் நம்பியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா தான் ஃபஸ்ட்டாக இருந்தது அந்த சுற்றுலா தலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுலாத்தர வர பயணிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா முக்கியம் அந்த ஃபர்ஸ்ட்ல இந்த நாடு பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல வந்துருச்சு. அவர் ஃபைனலாக என்ன சொல்கிறாருன்னா கடன் வந்து நீங்கள் வந்து திருத்தி அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வச்சது எல்லாம் ஐஸு, இப்போ தான் அவர் மெயின் பாயிண்ட் வந்திருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கடன் வந்து திருத்தி அமைக்க சொல்கிறாரு. அதாவது கடன் வந்து திருத்தி அமைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கியிருக்க கடனில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணுங்க, அதாவது அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுங்க, அது மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்க அந்த வட்டியை பேங்க்லாம் போனீங்கன்னா ஹோம் லோனுக்கு ஒரு வாங்குவாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஹிக்கல் லோனுக்கு ஒன்று, பர்சனல் லோனுக்கு ஒன்று அப்படின்னு ஒவ்வொரு லோனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையான வட்டி வாங்குவாங்க. அதே மாதிரி இப்போ இவங்க வந்து வாங்கியிருக்க வட்டி முறையில் வந்து கொஞ்சம் வந்து எனக்கு வந்து கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து செகண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்கக்கூடிய நம்ம இப்போ வந்து நாங்கள் வந்து 1 இயரில் கட்டிடுறோம், 2 இயரில் கட்டிடுறோம், 3 இயரில் கட்டிடுறோம் சொல்லி வாங்கிக்கூடிய அந்த டைம் ஆஃப் பீரியட், அதாவது அந்த வாங்கியிருக்கக்கூடிய டைம் ஆஃப் பீரியடில் வந்து கொஞ்சம் அதிகமாக்குங்க. அந்த டைம் ஆஃப் பீரியடை வந்து இப்போ அந்த இருக்கிற பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா நம்மளால் கெட்டு போகல. பட் நீங்கள் சொன்ன அதாவது அந்த மாலத்தீவு பிரதமர் இந்தியா அவுட் சொன்னது அதோட விளைவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியாவிலேருந்து மாலத்தீவுக்கு யாரும் போகல. இப்போ போகாம என்ன ஆச்சுன்னா எல்லாருமே பைக்காட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியாவோட ஸ்டேட்டஸ் அதாவது இப்போ மாலத்தீவோட நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. அதுதான் இப்போ தெரியுது. ஆனால் இப்போ அவரை அடிச்சது பார்த்தீங்கன்னா அந்தர்பல்ட்டி தான் சொல்லணும். அவங்களோட மாலத்தீவு பிரதமர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் முகமது முயிஸ் சைனா இப்போ வந்து உலக கப்பலை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே இருக்கும். அப்படி வர சொல்ல நீங்கள் வந்து உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஓகே ஓகே பண்ணியிருக்காங்க. உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து எங்கள் இந்தியாவில் வந்து பண்ணலாம், சாரி எங்கள் மாலத்தீவில் வந்து பண்ணலாம், அதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் இது வரைக்கும் நம்ம போட்ட அக்ரிமெண்ட்லாம் எதுவும் கேன்சல் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துகிட்டு கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா பயன்படுத்திக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய சைனா வந்து நம்ம நாட்டை வந்து நோட்டமிடுறாங்களா இல்லை உளவு வேலை பார்க்குறாங்களான்னு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாலத்தீவு பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் விதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த நாடு தான் பார்த்தீங்கன்னா மாலத்தீவு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மாலத்தீவே நம்ம இப்போது விட்டுருந்தாலும் மொரிஷியஸ் இருக்குது. மொரிஷியஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏர்பேஸ் அங்கே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மினிக்காய், அதாவது நம்ம லட்சத்தில் இருக்கக்கூடிய மினிக்காய் தீவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளோட ஏர்பேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதாவது நான் ரீசெண்டாக சொல்லியிருந்தேன், ஒரு இப்போ ரீசெண்டாக போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்மளோட ஏர்பேஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்மள யாராவது உள்ள பார்க்குறாங்கன்னு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த லட்சத்தீவுலேருந்து பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மொரிஷியஸில் வந்து நம்ம அந்த மாலத்தீவுலேருந்து என்ன பண்ண நோட்டம் பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இப்போ வந்து சுற்றி இருக்க நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட வீடியோ முடிச்சிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு மிகப்பெரிய ஹாப்பி பார்த்தீங்கன்னா அந்த அவங்களோட பிரதமர் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நம்பவே முடியல. நம்ப முடியாதுன்னு இல்லை, நம்ம பைக்காட் பண்ணதோட விளைவு தான் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. அது கண்டிப்பாக வர வேண்டிய நிலைமை தான் பார்த்தீங்கன்னா இப்போச்சும் நம்ம இந்தியாவை பற்றி அவங்க புரிஞ்சிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் வேணா சேனல் மறக்காம அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபை போய் ஆல் கொடுத்துங்க. அப்போ நான் போட போகிற இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் தேடி வந்துட்டே இருக்கும். Okay friends, thanks for வாட்சிங், பாய்.